அதில் முக்கியமான மருந்து எதுனா கரிசலாங்கண்ணி தான். கரிசலாங்கண்ணி, மிளகு, சுக்கு, சீரகம் மற்றும் சோம்பு 5 பொருட்கள். ஒவ்வொன்றையும் 2 கிராம் அளவுக்கு எடுத்து நாம் சாப்பிடும்போது நம்முடைய ஆரோக்கியத்தில் அவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். குறிப்பாக ஈரல், நமக்கு புற்றுநோயே ஏற்படக்கூடாது அப்படிங்கிற ஆசை நம்மில் யாருக்கு இருந்தாலும், சார் என்னுடைய பாட்டிக்கு புற்றுநோய் இருந்தது, என்னுடைய தாத்தாவுக்கு புற்றுநோய் இருந்தது, எங்கள் குடும்பத்தில் புற்றுநோய் ரொம்ப சாதாரணமாக இருக்குது சார், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நம்மில் நிறைய பேர் சொல்கிறோம் இல்லையா? இதற்கு காரணம் நம்ம உடல் ரீதியாகவும் கர்ம ரீதியாகவும் உடலில் ஏற்படுகின்ற நோய்களுடைய தீவிரத்தை குறைக்காமல் கவனம் இல்லாமல் இருப்பது தான். அப்போ ஈரல் ஆரோக்கியத்தை யாரெல்லாம் பத்திரமா வச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு புற்றுநோய் ஏற்படாது அப்படிங்கிற ஆராய்ச்சி முடிவு இன்றைக்கு நமக்கு மிகப்பெரிய இயற்கை மருத்துவத்துடைய கூற்றுக்கு பலம் சேர்ப்பதாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.